ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமே கேட்கலையே. ஹல்லேலூயா. உங்களெல்லாம் பார்க்கறதுக்காக ஃபாரின்ல இருந்து ஒரு ரெண்டு பேரை கூட்டு வந்திருக்கிறோம். அவங்களும் அவங்க டீமும் வந்திருக்காங்க. உங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அமெரிக்கால இருந்து அவங்கள ஏரோப்ளேன்ல கூட்டு வந்து இங்க ஏர்போர்ட்ல வந்து அவங்கள கூட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்கள வர சொல்லணும்னா அவங்க பேர் சொல்லி சொன்னாதான் வந்து அவங்க வருவேன்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தர் பேர் வந்து யுங், இன்னொருத்தர் சுங். இப்போ நம்ம எல்லாமே சத்தமா கூப்பிட்டாதான் அவங்க வருவேன்னு சொல்லிட்டாங்க. கூப்பிடலாமா? எல்லாம் கூப்பிடுறீங்களா? பேர் என்ன பேர் சொன்ன? யுங் சுங், யுங் சுங், யுங் சுங்னு கூப்பிட போறோம். சரியா? கூப்பிடலாமா? நான் 1 2 3 சொல்வேன், கூப்பிடுறீங்களா? 1 3. இருங்க, 1 2 3 தான் சொன்னேன். 1 2 3. யுங் சுங், யுங் சுங், யுங் சுங்.
சாமி, சாமி.
டேய், டேய். டேய், டேய், டேய். டேய், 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 யாரா நீங்க? டேய், டேய். டேய், இருங்கடா, இருங்க. டேய், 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 டேய். என்னடா இது, டேய்? டேய், டேய். பிரி, பிரி, பிரியா? டேய்.
உட்டா, உட்டா, உட்டா.
டேய், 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 டேய். டேய், இருங்கடா, டேய். டேய், யாரா நீங்க?
உட்டா, உட்டா, உட்டா.
ஊட்ட, ஊட்டவா? டேய், நாங்கடா ஊட்ட போறோம், டேய். டேய், இது என்னடா நாடா? டேய், டேய், இருங்கடா, டேய். டேய், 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 டேய்.
உட்டா, உட்டா.
டேய், நான் கஷ்டப்பட்டு இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்காக அமெரிக்கால இருந்து ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்தா, அவங்கள கூட்டு போக நீங்க ஏன்டா வந்தீங்க?
அரே சாமி, நான் சாமி கூட்டாங்க.
டேய், இங்க நற்செய்தி சொல்றேன்டா, இது வேற எனக்கு ஏன்டா மாட்டி விட்டீங்க? டேய், புறா.
அரே சாமி.
குச்சா இல்லையாடா நீ? தங்க மாலையா? டேய், இவங்க எல்லாம் படிச்சவங்க தான்டா, இதை பார்த்தா தங்க மாலை யாரும் சொல்லுவாங்களாடா? டேய், ஒரே நாத்து அடிக்குதுடா. டேய், முத்து மாலையா? டேய், அப்படி வாங்கடா ஃபர்ஸ்ட். டேய், டேய்.
சாமி, என்ன கூட்டமாக்கு சொல்லு சாமியா.
டேய், இங்க ஏசப்பா பத்தி நாங்க நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறோம்டா.
அரே, ஏசப்பா சொல்றீங்களா?
ஆமா.
ஒரு நிமிஷம் இரு சாமியா. கொஞ்சம் சாமி, இந்த மாதிரி இருக்கியா? கொஞ்சம் சின்ன பசியா?
டேய், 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 அதுல என்ன எடுத்துன்னு போறீங்க? டேய். டேய், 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 பூனை கறியா என்னடா? டேய், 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 வாங்கடா, டேய். டேய், என்னதுடா இது? பூனை கறியா என்ன?
அரே சாமியா, புஸ்கோட்டு சாமியா.
வா, புஸ்கோட்டா?
ஆ, புஸ்கோட்டு சாமியா.
டேய். ஹாப்பி, ஹாப்பி. புஸ்கோட்டா? டேய், டேய், பாவம்டா குழந்தைங்க, டேய்.
அரே சாமியா, இது காது குருடு சாமியா இருக்கா?
காது குருடா?
கண்ணு செவிடா இருக்கு சாமியா.
கண்ணு செவிடா? டேய்.
ஆமா சாமியா.
யார்ரா நீங்க? டேய், டேய், என்ன?
ஏய், புஸ்கோட்டு.
டேய், டேய், இது என்னதுடா இது?
அரே சாமியா, புது ட்ரெஸ் சாமியா, கொசு கடிக்க கூடாதுன்னு.
புது ட்ரெஸ்ஸா?
ஆமா சாமியா.
டேய், டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்து போய்க்குது.
டெக்னாலஜி சாமியா. டெக்னாலஜி.
டேய், டேய், படிச்சுக்கிறேன்டா நான் கூட.
ஸ்கூலுக்கு போலியா நீ? அரே சாமி, என்ன படிச்சுக்கிற நீ?
நான் LLB படிச்சிருக்கிறேன்டா.
LLB சாமி.
எஜுகேஷன் இல்ல சாமி.
எஜுகேஷன் இல்ல தான் முசா.
எஜுகேஷன் இல்லையா? நீங்க எல்லாம் என்ன படிச்சுக்கிறீங்க?
அரே, நான் MBA படிச்சுக்கிறேன் சாமியா.
MBA படிச்சுக்கிறீங்களா?
அரே சாமியா, இந்த சாமியா ஒரு கம்பெனி வச்சு நடத்துது சாமியா.
கம்பெனி வச்சு IT கம்பெனியா?
IT company சாமியா. ஆமா சாமியா. இந்த சாமி ஒரு கம்பெனில வேலை செய்யுது சாமியா.
வேலை செய்றாங்களா?
ஆமா சார், TVS Brakes கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆமா.
அங்க வேலை செய்யுது சாமியா.
டேய், அது பெரிய கம்பெனி ஆச்சா? உங்களை எப்படிடா உள்ள சேர்த்தாங்க?
எல்லாம் ஸ்கூல் படிக்குது சாமியா.
டேய், பொய்க்கு எதுனா சொல்றீங்களா? இப்ப எல்லாமே பெரிய பெரிய கம்பெனி சொல்றீங்க.
ஆமா சாமியா.
டேய்.
அரே சாமி, இங்க என்ன சத்தமாகுது? குழந்தை அழுதுனுக்குது, உங்களுக்கு காது கேட்கல?
குழந்தை அழுதுனுக்குதா? டேய், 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 உட்கார்றா. டேய், குழந்தை அழுது. டேய், பொம்மை, நான் அடிச்சு போடு, உட்கார்றா. டேய், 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 தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் தான் எங்களுக்கு டைம் கொடுத்துக்கிறாங்க. நாங்க மீட்டிங்கை முடிச்சுட்டு போயிடுவோம்டா.
சாமியா, முதல்ல எல்லாருக்கும் கும்பிடுறா சாமியா, கும்பிடுறா.
கொம்பு விடுறீங்களா? டேய், என்ன?
சாமி, கும்பிடுற சாமி.
டேய், கும்பிடுறதா கொம்பு விடுற மாதிரி சொல்றீங்களா?
அரே சாமியா, கும்பிடுற சாமியா.
ஏய், இதுக்கு காது குருடு இதுக்கு.
காது குருடா?
ஆமா சாமி, சாமியா.
டேய்.
நீ பிளேட்ல போய்க்கிறியா?
பிளேட்டா? சாப்பிடுறா, சாப்பிடுறா.
தந்தி சாமி, தந்தி, தற்கூரி சாமி இது.
டேய்.
Plate, plate.
டேய், அது ஃப்ளைட்ரா.
அதான் சாமி சொல்றேன். நீ போய்க்கிறியா?
போனது இல்லையே.
உனக்கு போர்டிங் பாஸ் தெரியுமா?
போர்டிங் பாஸ் அப்படின்னா?
அப்படின்னா தெரியாதா சாமி? விசா தெரியுமா?
விசாவா?
நான் சாமியா, நீ நாங்கெல்லாம் போய்க்கிறோம் சாமியா. அமெரிக்கா, கலிபோர்னியா, ஜப்பான், ஆப்பிரிக்காலாம் போய்க்கிறோம் சாமியா.
உங்களை எவ்வளவு சேர்த்தாங்க அங்கெல்லாம்?
நாங்க போய் சுவிசேஷம் சொல்லு சாமியா.
சுவிசேஷம் சொல்லுவீங்களா?
ஆமா சாமியா, நான் சொல்றேன் கேளு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா கொக்கு குருவிலாம் சுடுவோம் சாமியா. நாங்க சுட்டு போட்டு என்ன பண்ணுவோம், வந்து சாப்பிட்டு போட்டு ஒரே ஒரு ரோட்ல ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து படுத்துப்போம் சாமியா.
பிளாட்ஃபாரத்துல படுத்துப்பீங்களா?
ஆமா சாமியா.
டேய், என்னடா இது? டேய், டேய், கொசு, கொசு கடிக்கிற பஸ்ல. டேய், ஏந்திரா முதல்ல, ஏந்து, ஏந்து, ஏந்து. டேய், போடா, டேய்.
So, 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 so.
டேய், டேய், டேய்.
வா சாமியா, வா சாமியா.
கொஞ்சம் பார்த்து பேசு சாமி. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பசங்க கொஞ்சம் நல்ல பசங்க. கொஞ்சம் நீ ஓவரா பேசினா காது கடிச்சிருவானுங்க, பாத்துக்கோ.
காது கடிச்சிருவாங்களா?
ஆமா சாமி.
டேய், டேய், டேய். டேய், என்னடா இப்படி பண்ணிக்கிறீங்க, டேய்? டேய், யாரா இது? அவன் காதுல பாருடா, எப்படி இருக்குது? அவன் கையில கால். டேய், இங்க வா, காலை காட்டு. டேய், தள்ளி வா. டேய், என்னது அது? காலை காட்டு. இது ஏன்டா இங்க இதை கட்டி வச்சுக்கிறீங்க?
ஸ்மார்ட் வாட்ச் சாமியா, வைடா.
என்ன? ஸ்மார்ட் வாட்சா?
ஸ்மார்ட் வாட்ச் பாத்தீங்களா சாமி?
வாட்ச் கையில தானே கட்டுவாங்க, கால்ல என்ன கட்டிக்கிறீங்க?
அரே சாமியோ, நீங்க வீடு குருவி கூடு மாதிரி கட்டி ஒரு ஒரு ரூம்ல படுத்துப்பீங்க. நான் சொன்ன மாதிரி பிளாட்ஃபாரம்ல கும்பலா படுப்போம். அப்ப காதுல அலாரம் வச்சுட்டு படுத்துப்போம் சாமியா. 5 மணிக்கு கிரி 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 கத்து சாமியா.
மக்களே, எவ்வளவு டெக்னாலஜி வளர்த்து வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா? நம்ம தான் இன்னும் அலாரத்தை வச்சுன்னு உட்காந்துக்கிறோம்.
நீங்க தூங்குங்க சாமியா. நாங்க 5 மணிக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு பைபிள படிச்சுட்டு குறி சுட போயிடு சாமியா.
ஜெபம் எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆமா சாமியா.
டேய்.
ஏ சாமியா, கேளு சாமியா. நாங்க இப்படியே குருவி சுட்டு போது நாங்க வந்து நான் குடிப்போம் சாமியா. குடிச்சிட்டு கொஞ்சம் என் பொண்டாட்டி கொஞ்சம் குடிச்சிட்டு அடிக்கும் சாமியா.
பொண்டாட்டி குடிச்சிட்டு அடிக்குமா?
ஆமா சாமியா.
டேய், டேய், டேய்.
விட்டு, விட்டு.
டேய், யாரா இவன்? டேய், தயவு செஞ்சு, டேய், டேய், நீ என் முன்னாடி நிக்காதடா. டேய், போடா, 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 எங்க போடா. டேய், டேய், இப்போ இது யாரா இது?
விட்டா, விட்டா, விட்டா.
டேய், விட்டா. டேய், விட்டாவா?
டேய், தயவு செஞ்சு உட்கார சொல்றியா? டேய், இவங்க, டேய், அவங்க வர நேரத்துக்கு நீங்க ஏன்டா உட்காந்துக்கிறீங்க? பக்கெட் எல்லாம் தூக்கின்னு வந்துட்டுக்கிறாங்க. டேய், யாரா இது?
கேளு சாமி, கேளு சாமியா. உனக்கு டைம் இல்ல சாமியா.
டேய், டைம்.
எல்லாரும் சாப்பிட்டு ஜீரணம் ஆகல சாமியா.
ஜீரணம் ஆகல.
ஞாயிற்றுக்கிழமை டைம் இல்ல, என்ன சாமி நீ?
டேய், ஏசப்பா பத்தி நான் ஒரு நாலு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன்.
அதான் சாமி நான் சொல்றோம். எங்களுக்கு ஒரு பாட்டு பாடு. நாங்க வெளில ஏசப்பா பத்தி சொல்லி நாங்க டான்ஸ் ஆடிட்டு போறோம் சாமியா.
பாட்டா?
ஆமா சாமியா.
டேய், உங்களெல்லாம் எப்படிடா ஆட வைக்கிறது டேய்?
அரே சாமியா. நீ பிரேக் டான்ஸ் பாத்துக்கிறியா சாமி? Break dance.
Break dance பார்த்தது
எங்க பிரேக் டான்ஸ் இருக்கிறியா? பாரு சாமியா.
என்னடா இதோட பிரேக் டான்ஸ்?
இரு சாமியா, வாட்ச் சும்மா வாட்ச் சாமியா.
டேய், என்னடா இது? டேய், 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 அவன் காக்கா வலிப்பு எதனா வந்துச்சு பாரு, தூக்குடா டேய்.
Break dance, break dance சாமியா, விட்டு விட்டு ஆடுறது.
டேய், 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 பயமா இருக்குதுடா டேய், தயவு செஞ்சு ஏந்திருங்கடா.
ஐயா சொல்லு சாமி, ஒரு பாட்டு பாடு, ஆட்டு போயிடுறான்.
டேய், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். பாட்டு இவங்க என்ன போடலாமா வேணாவா? கேட்கலையே.
சாமியா. அரே சாமி, என்ன சொல்லு சாமியா, சத்தமா சொல்லு.
அப்புறம் அது பாருங்க, இவங்கள விட்டீங்கன்னா ஃபாரினர்ஸ் வர மாட்டாங்க. உங்களுக்கு யார் வேணும்?
ஐயா சாமியா, சொல்லுங்க. ஒரு பாட்டு பாட சொல்லுங்க. அக்கா சாமியா, சொல்லுங்க, ஒரு பாட்டு பாட சொல்லுங்க.
அண்ணா, போடலாமா வேணாவா? போடலாமா? அப்புறம் என்ன கோச்சிக்க கூடாது. ஏய், சரிடா.
சாமி, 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 என்ன சாமி?
ஏய்.